வீட்டிலேயே அவர் செல்ல பிள்ளை. நீங்க அண்ணன்னு கூப்பிடலாம், தம்பின்னு கூப்பிடலாம், மாமான்னு கூப்பிடலாம், மச்சான்னு கூப்பிடலாம். உறவு முறை சொல்லி அழைச்சா அவருக்கு இன்னும் உற்சாகம் வரும். அப்படி உறவுகளோடு உறவுகளா உங்க கூட இருந்து உறங்கி உங்களுக்காக சேவையாற்ற இதோ வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் வீட்டு பிள்ளை டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள். தன்னுடைய வெற்றி சின்னமான தாமரை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு இதோ உங்களை நோக்கி ஓடோடி வந்து கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரியில இருந்து மறந்து விட வேண்டாம், மறந்து இருந்து விட வேண்டாம். அம்மா, நீங்க கையில வச்சிருக்கீங்க பாருங்க தாமரை. அப்படி நீங்க தாமரையில ஓட்டு போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை அப்படியே தாமரை பூ மாதிரி மலரும். ஐயா மறந்துடாதீங்க, ஒரே ஒரு ஓட்டு, நீங்க பட்ட கஷ்டம் அத்தனை பஞ்சு பஞ்சா போயிடும். அடுத்த ஐந்து ஆண்டுகளிலும் நீங்க அப்படியே மேல இருந்து கீழே வரை பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது, பாண்டிச்சேரியில ஒண்ணு, நாற்பது நாடாளுமன்ற தொகுதி எம்பி தொகுதி இல்ல, நாற்பது எம்பிக்கள்ல தலை சிறந்த தொகுதியாக அனைத்து நலத்திட்டங்களையும் வந்து சேர்ந்த ஒரு தொகுதியாக இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி, இந்த குளித்தலை சட்டமன்ற தொகுதி, இந்த ஆட்சி மலை பகுதி இருக்கும். உங்களுக்கான அனைத்து திட்டங்களும் ரெடியா இருக்கு. இப்ப நீங்க செய்ய வேண்டியது அந்த திட்டங்களை உங்க வீட்டை நோக்கி வரணும்னா வர பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு தாமரையில ஓட்டு போட்டுடணும். உங்களுக்கு ஒரு நல்ல அன்பான வேட்பாளர், நீங்க ஈஸியா அணுகக்கூடிய ஒரு வேட்பாளர், கூப்பிட்ட குரலுக்கு எப்ப வேணாலும் நீங்க போன் பேசலாம். அவர்கிட்ட. அவர் நம்பர் வாங்கி வச்சுக்கங்க. ஐயா ஆட்சி மலையில இந்த ஏரியாவில் இந்த பிரச்சனை, ஒரே ஒரு போன் கால், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவர் வந்து நிற்பார். அவர் சென்னையில எல்லாம் கிடையாது, இங்கதான் இருக்காரு, தொகுதிக்குள்ள வீடு எடுத்திருக்காரு. உங்களுக்காக தங்கி உங்களுக்காக சேவையாற்ற, உங்களுக்காக உழைக்க, உங்களுடைய பிரச்சனைகளை உள்வாங்கி எப்போதும் உங்களுக்காக நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய ஒரே தலைவர், ஒரே வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தான். என்னென்ன திட்டங்கள் செஞ்சாரு அப்படின்னு புத்தகம் போட்டு கொடுத்து குளித்தலை சட்டமன்ற தொகுதியில கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரையும் நான் என்னென்ன செஞ்சேன்னு சொல்லி உங்கள்கிட்ட வாக்கு கேட்க வர்றாரு. சும்மா பேச்செல்லாம் கிடையாது, புத்தகம் இருக்குது. ஒவ்வொரு புத்தகம் இப்ப உங்க கைக்கு வரும். புத்தகத்துல சொல்லியிருக்காரு, நான் இந்த நேரத்துல என்னென்ன செஞ்சேன், ஆற்றிமலை சிவன் கோயிலுக்கு அந்த அந்த தேருக்கு, ஆற்றிமலை சிவன் கோயில் தேருக்கு பத்து லட்ச ரூபாய் ஏன் கொடுத்தேன் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு புத்தகத்துல. அதனால அதெல்லாம் வாங்கி படிங்க. அன்பு சகோதரர்களே, இன்னும் சிறிது நேரத்தில் நம்மளுடைய வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தன்னுடைய வெற்றி சின்னமான தாமரை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க இதோ உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இதே எழுச்சி, இதே சந்தோஷம் வர பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு நீங்க வாக்குச்சாவடிக்கு போயிட்டு நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, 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 தாமரை.